அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வில் பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம், பச்சை கிளிகள் தோளோடு.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, அழகா ஒரு மனை ஒன்றை கட்டி ஒரு மாதிரி வந்துட்டீங்க, நான் வந்து சேர்ந்துட்டீங்க. இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான நாள் உங்களுக்கு. சரி, எவ்வளவு காலம் எடுத்துச்சு வீடு கட்ட? நாற்பத்தி ரெண்டு வருஷமா?
வீடு கட்ட வீடு கட்ட
நாற்பத்தி ரெண்டு வருஷம் வாழ்க்கை ஆசை கனவு.
நாற்பத்தி ரெண்டு வருஷமான கனவு ஆசை இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. அவ சரியா தான் சொல்லி இருக்கிறா. சரி, அப்ப அந்த நிறைவேற்றத்துக்கு பின்னால எப்படி இன்றைக்கு குடிபுரல் போச்சு?
சந்தோஷமா போயிருக்கு.
சரி,
மழை நிறைஞ்ச சந்தோஷமா.
மன நிறைஞ்ச சந்தோஷமா போயிருக்கு. நாங்க வந்த முதல் அப்ப இங்க நாதஸ்வர கச்சேரி ஆசாரியாக்கள் வேலையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிய வாங்கோன்னு சொல்லி திருப்ப போயிட்டு திருப்ப வந்திருக்கிறோம். சோ உங்களுக்கு முதலாவதா தங்களோட பரிசு கிடைக்கணும்னு ஆசைப்பட்ட ஒருத்தங்க அனுப்பினவ ஆஹ் அனுப்பினவங்க வந்து என்னன்னு சொல்ற, குடிபுரலுக்கு என்னென்ன கொடுக்க வேணுமோ அது யார்கிட்டையும் இருந்து உங்களுக்கு அந்த பரிசு வந்திருக்காது. ஆல்ரெடி யாரோ வந்தாங்கன்னு கேள்விப்பட்டோம், அது வேற கிஃப்டா இருக்கு. உங்களுக்கு வந்த அந்த ஸ்பெஷலான கிஃப்ட் என்னன்னு சொல்லி பாக்குறேன். சரி பாருங்க என்ன இருக்கு.
பேராச்சு.
குபேர லட்சுமி சிலை உங்களோட வீட்டுக்கு தாங்கள் வேண்டி கொடுத்து நீங்க வைக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையா அனுப்பி இருக்கணும். யார் அனுப்பி இருப்பாங்க?
இந்த மச்சால் செல்வி அனுப்பி
மச்சாள் செல்வி எங்க இருக்கிறா? கனடாவில. ஏன் அந்த குபேர லட்சுமிய பார்த்தோன்னும் செல்வி என்று சொல்றீங்களா? அல்லது
அதான் என்ன நிறைஞ்ச மனம் நிறைஞ்ச வார்த்தை அவதான் தருவாங்க.
நிறைஞ்ச மனம் நிறைஞ்ச வார்த்தையுடையவ, சோ அவதான் தருவான்னு நினைச்சிருக்கிறீங்க. சரி, இன்னொரு பரிசும் இருக்கு. சரி, அதை அப்பாட்ட கொடுத்துருவோம் என்ன, வாங்கிக்கொள்ளுங்க. இது யாரு? கோமாதாவோட சேர்த்து உங்களோட வீட்டுக்கு செல்வம் வர வேணும் என்று குபேர லட்சுமியும் கோமாதாவோட சேர்த்து லட்சுமியும் சேர்த்து உங்களோட வீட்டு வாசல்ல நீங்க மாட்டணும்னு சொல்லி ஆசையா அனுப்பி இருக்கணும். எங்களுக்கெல்லாம் இது என்னென்ன முறைன்னு தெரியாது. இவ அனுப்பின பிறகுதான் தெரியும் இதெல்லாம் பழைய காலத்துல இருந்த முறைகள்னு சொல்லி. அந்த முறையோட உங்களோட வீடு அழகா செல்வம் செழிப்போட இருக்கணும்னு அனுப்பி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, உங்களோட வீட்டுல இன்றைக்கு நாட்டை சொல்லி அழகா ஒரு ரோசா கண்ணும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதை விட அழகா ஒரு ஆஹ் தென்னம்பிள்ளையும் அனுப்பி இருக்கிறாங்க. சரியா? சரி, தென்னம்பிள்ளையும் இன்றைக்கு தங்கட ஞாபகமா இந்த வீட்டுல ஒரு தென்னம்பிள்ளை வைக்கட்டாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறேன். யார் இது? செல்வி இல்லையே.
ரவி
ரவி. ரவி எங்க இருக்கிறாங்க?
அவரும் அவரும் கனடா.
அவர் அவரும் கனடாதான். அவரும் தம்பி. எல்லாம் உங்களோட தம்பி, அவற்ற தம்பி, செல்வியும் அவற்ற தங்கச்சி.
இவற்ற செல்வியும் இவற்ற
சரி, அப்ப அவற்ற சைடுக்கு நீங்க முதல் உரிமை கொடுத்துட்டீங்க. சரி, நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? யாரா இருக்கும்? ஏனேன் சந்தோஷமான நேரத்துல சந்தோஷமான இடத்துல அதுவும் என்னன்னு சொல்றேன், உங்களோட விலை மதிப்பில்லாத கண்ணீர் சிந்தக்கூடாது, சரியா? ஏன் இப்ப இந்த கவலை, ஏன் இப்ப அழுவார், என்னத்துக்காக? சகோதரங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல இல்லையென்று நினைச்சு கவலைப்படுறீங்களா? சரி, அந்த கவலை உங்களுக்கு தேவையே இருக்கக்கூடாது. அந்த கவலை நீங்க படவே கூடாதுன்னு தான் ஆஹ் தங்களோட பரிசுகள் மூலமா உங்களை சந்தோஷப்படுத்தி இருக்கணும் ஒவ்வொருத்தரும். ஸோ கவலைப்பட தேவையில்லை. அவ இப்ப இந்த இடத்துல நாங்களும் இந்த வீட்டுல குடிவுறல கலந்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லித்தான் இந்த பரிசுகளை அனுப்பி இருக்கிறாங்க. அப்ப கவலையே பட தேவையில்லை. ஒருத்தர் மறக்கலையே, எல்லாரும் இந்த இடத்துல உங்களோட மனசுலதான் இருக்கிறாங்க, இந்த வீட்டுல நிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கொள்ளுங்க. ஆஹ் இன்றைக்கு இந்த பரிசுகளை அனுப்பினது வந்து யாருன்னு சொன்னா ஈசன், செல்வி, பிள்ளையல், மற்றது சந்தீபன், சாந்தீபன், கரண். சரி, யார் இவங்கெல்லாம்?
மச்சான் மச்சான் செல்வி.
ஆ?
நான் சொன்ன ஈசன்னா மச்சான் இந்த ஹஸ்பண்ட், பெரிய மச்சான் எனக்கு அண்ணன் மற்றது பிள்ளைகள் மருமக்கள் பொறாமை, சாந்திவன் பொறாமை.
ஈசன். ஈசன். ஓகே. ஆ ஆ மச்சான், மருமக்க. சரி, சந்தோஷமா?
சந்தோஷம்.
சரி, சகோதரங்கள், அவற்றை சகோதரங்கள் இன்றைக்கு பக்கத்துல இல்லாட்டிக்கும் பக்கத்துல இருந்த மாதிரி வீட்டுக்கு நிறைஞ்ச பரிசுகளை கொடுத்திருக்கிறாங்க. எப்பவுமே உங்களோட வீட்டுல இருக்கும் அந்த பரிசுகள்.
அவ மச்சான் எனக்கு நிறைஞ்ச சந்தோஷமான
அப்ப சரி சரி கா
அவ வந்து வரையிலாத அவ பிள்ளைக்கு கல்யாணம் செப்டம்பர் வரையில இல்லாட்டி அவ என்ன போயிட்டும் என்ன செய்யறதுனாலும் கஷ்டம் இல்லாத உங்களுக்கு இங்கே வந்து வருவா.
சரி
எனக்கு எல்லாம் நிறைவேற்றி வச்சுருந்தவன்.
சரி
சந்தோஷம். வணக்கம் மச்சான்.
சரி, கவலைப்படவே தேவையில்லை. என்னன்னு சொல்ற, அவ்வளவு பிரியமான மச்சான் இன்றைக்கு உங்களுக்காக உங்களோட வீட்டுக்காக இவ்வளத்தையும் செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் அதுவும் சந்தோஷப்படுத்தி இருக்கிறாங்க. என்னன்னா அந்த கண்ணுல வர்றது அவ்வளவு ஆனந்த கண்ணீர்ன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஹாப்பியா இருங்க. ஆஹ் இந்த வீட்டுல உங்களுக்கு செல்வத்தோட மட்டுமில்லை, நிறைஞ்ச சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்க வேண்டும் என்று சொல்லி எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் அண்ட் ஈசன், செல்வி, சாந்தீபன், கரண் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பவும் நீங்க சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்றதை இந்த வீடியோவை பார்த்து சொல்லிடுங்க.
சந்தோஷம் மச்சான். ஹாப்பி எனக்கு நிறைஞ்ச ஹாப்பி சந்தோஷம். அவரோட கவலையும் நான் இந்த கவலையை காட்டையில் சந்தோஷமா இருக்கிறேன். என் ஆசை கனவு, நாற்பத்தி ரெண்டு வருஷ கனவு இன்னைக்கு நிறைவேறி இருக்குது. எனக்கு ஒரு இல்லிடம் உண்டு, இருக்கு. அந்த அம்மாவை நினைச்சு இன்றைக்கு சந்தியில இருந்து அம்மா அந்த பாட்டோட இதுல படத்தோட சந்தோஷம்.
சரி சரி, கட்டாயம் அவங்க உங்களை வந்து இந்த வீட்டுல நின்று உங்களோட ஆஹ், ஆசையா விருந்தோம்பி போவாங்க கட்டாயம். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுறோம். Thank you, thank you.